ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட வந்து பசுபதி புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு கார்த்தி, இப்போ கோர்ட்டில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஜானகிக்கு தீர்ப்பு வழங்கிடுவாங்க, அது வரைக்கும் நீ வெளியில் யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது அப்படிங்கும்போது கார்த்தி இல்லை நான் வெளியே வர மாட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நான் அந்த ஹோட்டல் ரூமில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அதாவது குருவரன் மாயா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா குருவரன் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படினாலும் சரிதான் கார்த்தி இந்த பக்கமாக தான் வருவான், அப்போ உன்னை கையங்குளமாக பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு மாயா கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் சொன்ன மாதிரிக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது ஆமாம் சார், நீங்கள் அனுப்புனதா சொல்லி இந்த போஸ்டர் கொடுத்துட்டாங்க, இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் ஒட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் அவங்க கதிரும் சேர்ந்து பார்த்தோம்னா கார்த்தி பார்க்குறபடியுமா ஒரு போஸ்டரை ஒட்டுறாங்க. அதில் என்னன்னு பார்த்தோம்னா புவனேஸ்வரோட கதை முடிஞ்ச மாதிரிக்கு அந்த போஸ்டரில் வந்து அடிச்சு ஒட்டியிருக்கிறாங்க. அப்போ கார்த்திக் இது எப்படியா தெரியப்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை எடுத்து அவங்க கார்த்தி இருக்கிற அந்த ரூம் கண்ணாடியை போட்டு அவங்க உடைக்கிறாங்க. அந்த சத்தம் கேட்டு உடனே கார்த்தி எட்டி பார்க்கும்போது அவங்களுக்கு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா புவனேஸ்வரோட கதை வந்து முடிஞ்ச மாதிரிக்கு அதில் போஸ்டர் ஒட்டி இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ கொஞ்ச நேரம் முன்னாடி தானே அத்தை என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க, என்னாச்சுன்னு தெரியலையா நான் சொல்லிட்டு அவங்க பதட்டத்தோட கார்த்தி வெளியே ஓடி வராங்க. வெளியே ஓடி வந்ததுமே மாயா சொல்றாங்க, கார்த்தி வெளியே ஓடி வந்துட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு குருவரனுக்கும் ஃபோன் பண்றாங்க. சார் நம்ம சொன்ன மாதிரிக்கே வந்து கார்த்தி வந்து வெளியே வந்துட்டான், இப்போ ஆட்டோல ஏறி அந்த வழியோட தான் வந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் குருவரன் வந்து ரெடியா இருந்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை வந்து எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு. அப்போ பார்க்கும்போது கார்த்தி ஆட்டோல ஏறி வந்துட்டு இருக்கவும் அவங்க வீட்டு வாசலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததும் பாக்குறாங்க வீடு பூட்டிட்டு இருக்குது, ஏனது ஒருத்தரையுமே காணல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க பார்த்தோம்னா குருவரன் வந்து நம்ம நினைச்ச மாதிரிக்கும் அவன் வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து ஆட்டோக்காரர்கிட்ட கொஞ்சம் போனை கொடுங்கண்ணா அப்படிங்கவும் அவரு போனை கொடுக்குறாரு. அப்போ பசுபதிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பா எங்கப்பா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் கொஞ்ச நேரம் முன்னாடி தானே உனக்கு ஃபோன் பண்ண, கோர்ட்ல தான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது இல்லப்பா நம்ம வீட்டு வாசல்ல தான் நின்றுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குடா இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படிங்கும்போது என்னப்பா அப்படி சொல்லிடுறீங்க, அத்தையோட கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்ல வந்து நான் பார்த்துட்டு ஓடி ஓடி வந்திருக்கப்பா அப்படிங்கவும் டேய் உங்க அத்தை என் பக்கத்துல தாண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் அந்த மாயா போட்ட திட்டமா இருக்கும், இப்ப நான் உடனே எப்படியா தப்பிச்சு அங்கிருந்து போயிரு அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க பாக்குறாங்க குருவரன் வந்து அவங்கள நோக்கி வரவும் உடனே வந்து கார்த்தி ஆட்டோல ஏறி அங்கிருந்து கிளம்பி ஓடுறாங்க. குருவரனும் வந்து துரத்திக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா ஜானகிக்கு தீர்ப்பு தான் வழங்க போறாங்க. அப்ப தீர்ப்பு சொல்லக்கூடிய நேரத்துல கரெக்டா வந்து குருவரன் வந்து கார்த்தி அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. கார்த்தியை பார்த்ததுமே கோர்ட்டில் உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப குருவரன் வந்து சொல்றாங்க இவங்க தான் கார்த்தி அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி தான் அதாவது கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு தான் ஜானகி அம்மா மேல இந்த மாதிரி பழி சுமத்தி இருக்கிறாங்க, அந்த கார்த்தி உயிரோட தான் இருக்கிறா அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நீதிபதி வந்து சரியா அவங்க திட்டுறாங்க, இப்படி உயிரோட இருக்கிற ஒருத்தருக்கோட கதையை முடிச்சுதான் சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு அபாண்டமா பழி சுமத்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அவங்க விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக் வந்து அவங்க தண்டனை கொடுக்குறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி அவங்க டீம் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ பசுபதி வந்து ஐயோ என் பையனுக்கு இந்த மாதிரிக்கு தண்டனை கொடுக்காதீங்க, அவன் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பசுபதி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் பையனுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்துடுச்சு பஸ் புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் புவனேஸ்வரி வந்து அவங்க கார்த்தியை போட்டு திட்டுறாங்க. உன்னை யாரடா வர சொன்னாங்க அப்படிங்கும்போது உங்களால தான் தான் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே இந்த மாயா போட்டு திட்டம் தான் அப்படின்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் சேர்ந்து மாயாவை போட்டு திட்டிட்டு இருக்கவும் கார்த்தியை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிட்டு போயிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பசுபதி வந்து சொல்றாங்க, இது எல்லாத்துக்கான இந்த மாயா தான், அந்த மாயாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாயாவை போட்டு அவங்க திட்டிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுவரனுக்கு உண்மை புரிஞ்சிருது. மாயா வந்து அதாவது கார்த்தி உயிரோட இருக்கான்னு சொல்லிட்டு இருந்த மாதிரிக்கு கார்த்தியை வந்து அவ அழைச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லவும் அப்ப ஜானகி வந்து சொல்றாங்க, பாத்தீங்களாங்க மாயாவும் குருவரனும் இல்லைன்னா கண்டிப்பா நான் வந்திருக்கவே முடியாது, இது எல்லாத்துக்கு காரணம் மாயா தாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ குருவரன் சொல்றாங்க, மாயாவும் கதிரும் தான் நீங்க வெளி வர்றதுக்கு ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கதிரையும் அழைச்சிட்டு வராங்க. அப்ப ரகுராம் வந்து கதிரை பார்த்ததுமே கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடவும் அவ வீட்டுக்கு வந்ததுமே ஜானகி பார்த்ததுமே எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே பத்மா வந்து ஜானகி ஆரத்தி எடுத்து அண்ணி உள்ள வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போகும்போது உடனே ஜானகி வந்து பத்மாவை பாக்குறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம வந்து வீட்டை விட்டு இங்கிருந்து போகும்போது நம்ம திரும்பி வரமாட்டோம்னு சொல்லிக்கிட்டு பார்வதியும் பத்மாவும் என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு ஜானகி கொஞ்சம் வருத்தத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா மாயா வந்து போகும்போது சொல்லிட்டு போனாங்க, எங்க பெரியம்மா எப்படி இங்கிருந்து போறாங்களோ அதே மாதிரிக்கு நான் கூட்டிட்டு வருவேன்னு சொன்ன வாக்கை வந்து என் பொண்ணு காப்பாத்திட்டா அப்படின்னு அவங்க ஜானகி வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லவும் இதை கெட்டதுமே பார்வதியும் பத்மாவும் உன்னோட முகமே வந்து அதாவது சோகமாயிருது. என்ன இருந்தாலும் சரிதான், நம்மளை குத்தி காட்டுறதுக்காகவே அண்ணி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பத்மா வந்து கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மாயா சொல்றாங்க, எங்க பெரியம்மாவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, மாயாவும் கதிரும் இல்லைன்னா இன்னைக்கு நான் வீட்டுக்கே வந்திருக்க முடியாது, நான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரகுராம கிட்ட சொல்றாங்க. இப்பமாவது அவங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சு நீங்க ஏத்துக்கிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மாயா வந்து அவங்க ரகுராம்கிட்ட சொல்றாங்க, பெரியப்பா நீங்க வந்து கதிரை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, கதிர் மேல எந்த தப்புமே கிடையாதுன்னு ஒரு நாள் உங்களுக்கு புரிய வரும் பெரியப்பா அப்படின்னு சொல்லவும் அப்ப ரகுராம் வந்து மாயாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாயா வந்து சொல்றாங்க, பெரியப்பா நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, ஆமாங்க மாயா மேல எந்த தப்புமே கிடையாது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கார்த்தி தான், கார்த்தியா இருந்தாங்க இவ்வளோ பிரச்சனை, கார்த்தி பத்தி முழுசா உங்களுக்கு தெரிய வரும்போது ஒரு நாள் நீங்க எல்லா தப்பையுமே வந்து நீங்க உணர்ந்து நீங்க மாயாவையும் கதிரையும் ஏத்துப்பீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, யாரு என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா என் மனசை மட்டும் மாறாது அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே வந்து பத்மாவும் பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா கண்டிப்பா வந்து ஒரு நாள் உங்க பெரியப்பா வந்து உன்னை புரிஞ்சுப்பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படிங்கும்போது, ஆமா பெரியம்மா அவர் புரிஞ்சுக்கிடட்டும், அந்த நாள் வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை எனக்கு இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார்த்தி பத்தி நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டுமா, அந்த வீடியோ மட்டும் சொல்லிட்டோம்னா கண்டிப்பா உங்க பெரியப்பா வந்து புரிஞ்சுப்பார் அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா நீங்க அவசரப்பட்டு வந்து தனாவோட வீடியோ விஷயத்தை மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க எக்காரணத்து கொண்டும், மற்றபடி எந்த இதுனாலும் சரிதான் நான் தாங்கிக்கிடுவேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இதே மாதிரிக்கு கூடிய சீக்கிரத்திலேயே தனாவையும் கதிரையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம், கண்டிப்பா வந்து பெரியப்பாவோட மனசு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.